அன்பர்களே, தோழர்களே, அருமை சகோதரர்களே, நமது வக்ஃப் நமது உரிமை. இம்மை மறுமை என இரு உலகை படைத்து சர்வ கோடி சிருஷ்டிகளையும் படைத்து சகல தேவைகளையும் வைத்து அந்த தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய இலாவாக இருக்கக்கூடிய ரப்பாக இருக்கக்கூடிய அந்த இறைவனின் பேரருளால் எம்பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துவா பரக்கத்தாலும் அவர்களுடைய வாரிசாக இருக்கக்கூடிய உலமா பெருமக்கள், இந்த சமூகத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு கண்ணியத்திற்குரிய அந்த உலமா சபை நடத்தக்கூடிய இந்த கண்டன பொதுக்கூட்டம் இன்னைக்கு தமிழக அளவுல மிகப்பெரிய ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இந்த நாளை நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னு சொன்னோம்னா, இன்னைக்கு ஒன்றியத்தில் ஆளக்கூடிய அந்த மத்திய அரசுக்கு இன்னைக்கு ஒரு மணி ஒன்று அடிக்கும். அந்த மணி என்னன்னு சொன்னா எச்சரிக்கை மணி. அது இந்த உலமா சபையின் பொதுக்கூட்ட கண்டன பொதுக்கூட்டத்தினால் மிகப்பெரிய ஒரு அவங்களுக்கு ஒரு மணி, எச்சரிக்கை மணி இன்னைக்கு அடிக்குங்கிற அந்த செய்தியை சொல்லிக்கொண்டு நிச்சயமாக
நரே தக்பீர்.
இந்த நிகழ்ச்சியின் தலைமையாக மரியாதைக்குரிய உலமா ஜமாத்துடைய மாவட்ட தலைவராக கூடிய இலியாஸ் ஹஜரத் அவர்களே, மேலும் வரவேற்புரையாற்றிய முகமது இஸ்மாயில் மன்பி அவர்களே, துவக்க உரையாற்றிய அட்வொகேட் அஸ்ரப் அலி அவர்களே, கண்டன உரையாற்ற எனக்கு முன்னால் உரையாற்றிய ஆதம் அவர்களே, சகோதரர் முஜிப் அவர்களே, மற்றும் மயிரை பிறகு சிறப்பு கண்டன உரையாற்ற வருகை தரும் மரியாதைக்குரிய நம்மளுடைய நாகை பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ் அவர்களே, சட்டமன்ற நன்னில சட்டமன்ற தொகுதி காமராஜ் அவர்களே, மரியாதைக்குரிய கவிஞர் மதுக்கூர் ராமலிங்கம் அண்ணன் அவர்களே, மௌலவி பக்ருதீன் பாஜில் பாக்கி அவர்களே, பெரும் மரியாதைக்குரிய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் செல்வ புதல்வியாம் மரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி அவர்களே, இங்கு குழுமி இருக்கும் குறிப்பாக என்னுடன் வந்திருக்கக்கூடிய SDPI கட்சியுடைய நிர்வாக பெருமக்களே, அனைத்து ஜமாத்தார்களே, நிர்வாக ஜமாத்தார்களே, பொதுமக்களே, நம் அனைவர்கள் மீதும் ஏக இறைவன் சாந்தியும் சமாதானமும் என்றென்று நின்றளவட்டுமாக என்று சுருக்கமான செய்தி தான். இந்த வக்குப்பு திருத்த சட்டத்தை சம்பந்தமா எல்லா சட்டங்களும் நமக்கு வந்து இப்போ ஓரளவு தெரியும். கடந்த நான்கு மாசமா களமே கதின்னு தான் நம்ம என்ன பண்றோம், ரோட்ல நிக்கிறோம். களமே கதி தான், வேற வழி இல்லை. இந்த இந்திய திருநாட்டுல வேற்றுமையில் ஒற்றுமை, பன்முகத்தன்மை கொண்ட இந்த வேற்றுமையில் ஒற்றுமை உலகத்திலேயே மிக ஒரு அற்புதமான ஒரு நாடுன்னு சொன்னா அது இந்திய திருநாடு தான். அந்த இந்திய திருநாடுல நமக்காக வழங்கப்பட்ட அரசியல் சாசனம் வழங்கப்பட்ட அந்த உரிமை அவரவர்கள் வழிபாட்டு தலத்தை வழிபாட்டு தலத்தை பாதுகாக்கிறது அவர்களுடைய வழிபாட்டு முறை அவர்களுக்கு உரிமையானது. இந்த இந்த அடிப்படையில பார்த்தோம்னு சொன்னோம்னாக்கா, இந்த அரசியல் சாசன சட்டத்தை உடைக்கிற விதத்துல நூறாண்டு கால கனவு திட்டமான ஆர் எஸ் எஸ் பாசிச சங்க பரிவார அரசு கடந்த பதினோரு பன்னிரண்டு வருட காலமாக இந்திய திருநாட்டில் ஆட்சி கட்டில் அமர்ந்து கொண்டு, குறிப்பாக குறிப்பாக சொல்ல போகணும்னு சொன்னோம்னாக்கா இந்த இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு ஒற்றுமை வாய்ந்த சமூகம் சொன்னா முஸ்லீம்கள் சொல்லலாம். யாருக்கும் எந்த தொந்தரவையும் கொடுக்க மாட்டாங்க. இஸ்லாமிய சமூகத்துக்குன்னு சொல்லி பெரிய முன் உதாரணம் நிறைய சொல்லலாம். தான் வாழக்கூடிய பகுதியில எந்த ஒரு தனிநபருக்கும் ஒரு சிறு இடையூறு கூட கொடுக்காம வாழக்கூடிய உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு பெரும் கண்ணியம் வாய்ந்த சமூகம் சொன்னா இஸ்லாமிய சமூகம் சொல்லலாம். அப்படி ஒரு பெரும் சமூகம் இந்திய திருநாட்டுல அழகான முறையில வாழ்ந்துகிட்டு இருக்குது. இந்திய திருநாட்டுல நமக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது. எண்ணூறு ஆயிரம் ஆண்டு கால இந்த இந்திய திருநாட்டை ஆண்ட வரலாறு இந்த முஸ்லிம்களுக்கு இருக்குது. எந்த விதமான சிறு ஒரு மாற்றத்தை கூட ஏற்படுத்தல நம்மளால. பிற வழிபாட்டு வழிமுறைகள்ல இஸ்லாமிய ஆட்சி நடந்த போது கூட எந்த விதமான ஒரு சிறு இடையூறு மாற்றங்கள் கூட ஏற்படுத்தாத நம்மளுடைய முகலா மன்னர்கள், இஸ்லாமிய மன்னர்கள். அது போல ஒரு உண்மையை நேர்மையை கடைபிடிக்கக்கூடிய ஒரு சமூகம். ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னு சொன்னோம்னாக்கா இந்த நாட்டை ஆண்ட சமூகம் இன்னைக்கு அரசியல் அரசியல் இல்லாம நாம எல்லாம் ஒதுங்கி இருக்கிறதோட வெளி என்னாச்சு, இன்னைக்கு அந்த நூறாண்டு காலத்தை நிறைவேற்றக்கூடிய அந்த ஆர் எஸ் சங்க பரிவார கும்பல் இன்னைக்கு ஆட்சி கட்டில உட்கார்ந்து கொண்டு என்ன செய்யறான்? அனைத்து விதத்துமே கடந்த காலங்களில் சொல்ல போனோம்னாக்கா வழிபாட்டு தளத்துல அவங்களுக்கு வந்து கோர்ட்டுக்கு போய் தான் எல்லா சட்டத்தையும் கொடுப்பாங்க. கோர்ட்டுக்கு போய் பொய்யான சில விஷயங்களை சொல்லித்தான் சட்டத்தின் மூலியமா தான் இந்த முஸ்லிம்களுடைய வழிபாட்டு தளத்தை பறிக்கிறது. சாபானு வழக்கில் நடந்த விஷயம் அப்படித்தான், பாபரி பள்ளியில் நடந்த விஷயம் அப்படித்தான். இவர்கள் எல்லாம் எங்க போங்கன்னா கோர்ட்டுக்கு போயிடுவாங்க. அதற்கு பிறகு இப்ப என்ன நடக்குதுன்னு சொன்னோம்னாக்கா ஜனநாயகத்துக்கு வந்துட்டாங்க. ஒரு சட்டம் இயற்றக்கூடிய நான்காவது தூண்ல முதல் தூணாக இருக்கக்கூடிய அந்த பாராளுமன்றத்துல மிகப்பெரிய ஒரு மெஜாரிட்டியில வந்ததுனால இன்னைக்கு என்ன பண்றாங்க, ஒரு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தோடைய பாட்டு இருக்குது, திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்கும், அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் ஒண்ணு தடுத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லுவோம். அது பழைய காலம். இன்னைக்கு என்ன இருக்கு, திட்டம் போட்டு திருடுற கூட்டம் மெஜாரிட்டியா இருக்கிறான், அவனே சட்டத்தை இயற்றக்கூடிய அயோக்கியனா இருக்கிறான். அதனாலதான் இன்னைக்கு என்ன பண்றான், சட்டத்தை போட்டு இந்த முஸ்லிம்களுடைய வக்ஃபு சொத்தை திருடக்கூடிய ஒரு வேலையில இறங்கி இந்த இந்திய திருநாடு அமைதியா இருக்கக்கூடிய இந்த நாட்டுல என்ன செஞ்சிருக்கிறான், முஸ்லிம்கள் தானமாக வழங்கப்பட்ட ஏழைகளுடைய சொத்து, இறைவனுக்காக வழங்கப்பட்ட அந்த ஏழைகளுடைய சொத்தை அபகரிக்கிற அந்த திட்டத்தில் அந்த சட்டத்தை நிறைவேற்றி இந்த நாட்டில் ஒரு அமைதியின்மை இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு திட்டத்தில் அவன் இருக்கிறான். கலவரம் நடக்கணும், கலவரம் நடந்தாதான் அவனுக்கு என்ன நடக்கும், அவன் அரசியல் நடக்கும். இந்த இந்திய திருநாடு இந்த சட்டத்தை இந்தியாவிலேயே எந்த மக்களும் ஏத்துக்கல. பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இந்து சமுதாய மக்கள் கூட இந்த சட்டத்தை என்ன பண்றாங்க, எதுக்குறாங்க. இதுதான் உண்மை.
பெரும்பான்மையா இருக்கக்கூடிய சமூக மக்கள் இந்த சட்டம் வேணாங்கிறாங்க. முஸ்லிம்கள் அமைதியா இருக்கிறாங்க. மாமன் மச்சான் அண்ணன் தம்பியாக பழகக்கூடிய இந்திய திருநாட்டில், குறிப்பாக தமிழகத்தில் இந்த சட்டம் வேணாம், நாங்களும் தாயும் பிள்ளையுமா இருக்கிறோம், வேற்றுமை பண்ணாத, பிரிக்காத, எங்களை ஒற்றுமையா வாழ விடு அப்படின்னு சமீபத்தில் நடந்த மதுரையில் நடந்த திருப்பரங்குன்றம் ஒரு உதாரணம். திருப்பரங்குன்றம் ஒரு உதாரணம். ஹைகோர்ட் சொல்லுது, வெளியூரால் எல்லாம் வெளியாங்கப்பா. அந்த மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. அங்க இந்து முஸ்லிம் எப்படி இருக்கிறாங்க? தெளிவா இருக்கிறாங்க. அங்க உள்ள வெளியாட்கள் எல்லாம் வெளியாவு, அவன் அமைதியா இருக்கிறான். அவன் தெளிவா புரிஞ்சு வச்சிருக்கான். அவனுடைய பிரச்சனையை அவனே சரி செய்துக்கிறான். அதனால அவன் தெளிவா இருக்கிறான். அதனால தமிழகத்தை பொறுத்த வரையும் நம்ம அந்த சொல்ல போனோம்னா அந்த திராவிட பூமியில தமிழகம், குறிப்பா இந்தியாவுக்கே ஒரு முன் உதாரணமாக இருக்கக்கூடிய தமிழகம், குறிப்பாக தமிழகத்துடைய முதலமைச்சர் சமீபத்தில் இந்திய நாட்டிற்கு முன் உதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு தமிழகம், இந்த மத்தியில ஒன்று ஆளக்கூடிய ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சட்டத்தை அமல்படுத்த மாட்டோம், எந்த விதத்திலையும் நாங்க ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு ஒரு தீர்மானத்தை தமிழக அரசு எடுத்திருக்கு. இதை நம்ம நிச்சயமா வரவேற்கணும், பாராட்டணும். தமிழக அரசு நம்ம பாராட்டி தான் ஆகணும். இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில கேரளாவும் சரி, கர்நாடகாவும் சரி, சமீபத்தில் உள்ள மேற்கு வங்கத்தில் உள்ள மம்தா பானர்ஜி அவர்களும் என்ன சொல்றாங்க? முஸ்லிம்களுக்கு ஆதரவா இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது, இந்த சட்டம் வேண்டாம், அவர்கள் ஏற்கனவே இருந்த நிலைமையில் இருக்கிற சட்டத்தை வாபஸ் வாங்கு அப்படிங்கிற ஒரு ஆதரவு நிலைக்கு வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் எதனால வந்துச்சுன்னு சொன்னோம்னாக்கா, நாம போராடணும். கடந்த ரெண்டு மூன்று மாத காலமாக இந்த இந்திய நாட்டுல இந்த போராட்ட களத்தை முதன் முதல்ல தீப்பொறியா பத்த வச்சு நாடு முழுக்க பல மாநாடுகளையும் பொதுக்கூட்டங்களையும் நடத்திய SDPI கட்சியுடைய பங்கு மிக முக்கியமானது. எல்லாருமே போராடுறோம், அதுல மாற்றே கிடையாது. அதுல முதல் பங்கா தீய பத்த வச்சதுடைய விளைவு மத்தியில் ஆளக்கூடிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா என்ன சொல்றாரு? அந்த SDPI உடைய தேசிய தலைவரை கைது பண்ணு, முடக்கு, வேணாம். ஏன் இவ்வளவு வீரியமா போறானுங்க? சிஏஏல நமக்கு நடந்துச்சு. சுதந்திரத்துக்கு பிறகு இந்திய வரலாற்றுல சிஏயோட போராட்டம் தான் மிகப்பெரிய ஒரு போராட்டம், வரலாற்று பதிவு. அந்த போராட்டத்துடைய விளைவு அந்த சட்டம் கிடப்பில் இருக்கிறது. யாரால வந்துச்சு? நம்மளுடைய போராட்டால வந்த விளைவு, ஒரு வெற்றி தான். நாம போராடினதா இந்த சட்டத்தை என்ன பண்ணலாம், திருப்பி அடிக்கலாமே தவிர அமைதியான முறையில் நம்ம ஒதுங்கி போனோம்னாக்கா, கடை இடையில இமாம்கள் சொன்னாங்க, இடையில சொல்லப்பட்ட செய்திகள், நம்மளுடைய இறைவனுக்காக வழங்கும் பள்ளிவாசல், மதரசாக்கள், கபர்ஸ்தானங்கள், நம்மளுடைய அடையாளங்கள், நம்முடைய அனைத்து கலாச்சாரங்கள் குர்ஆனுடைய வழிமுறையை பின்பற்றாத அளவுக்கு நம்மளை என்ன பண்றானுங்க, ஒரு நாளாந்தர மக்களாக இந்த நாட்டில் வாழக்கூடிய ஒரு அவலமான கேவலத்தின் உச்சத்துக்கு கொண்டு போறானுங்க இந்த அரசு.
இதை நம்ம எப்படி கண்டுகிட்டு இருக்க முடியும்? இருக்கவே கூடாது, நிச்சயமா இருக்கக்கூடாது. இதை தான் நாம என்ன செய்யணும்? இது போராட்டத்தின் வடிவுல இன்னைக்கு எடுத்திருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய அகில இந்திய இருக்கக்கூடிய நமக்கெல்லாம் அமீராக இருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய இமாம்கள் இதை ஒருங்கிணைக்கிறாங்க. இவர்களுடைய தலைமையில இந்திய நாட்டுல மிகப்பெரிய ஒரு போராட்டமா வந்து மத்தியில் வாழக்கூடிய ஒன்றிய அரசிற்கு இந்த எதிர்ப்பு வலிமையா பதிலப்பட்டு இந்த சட்டத்தை திரும்ப வாங்கணுங்கிற அளவுக்கு நாம அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். மேலும் சொல்ல போனோம்னாக்கா நமக்கு இடையில ஏற்பட்ட பல சட்டங்கள் சரி, நம்ம போராட்டத்துல தான் நம்ம வந்து கிடப்புல இருக்கு தவிர இடையில ஏற்பட்ட விவசாய போராட்டத்தை ஒரு உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கலாம். விவசாய போராட்டத்துல மத்திய அரசு பின்வாங்க மாட்டேன்னு சொன்னான். ஒரு வருடம் நடந்த அந்த போராட்டத்தை கொச்சப்படுத்துச்சு பிரதம மந்திரி அலுவலகம். குறிப்பா சொல்ல போனா மோடி சர்க்கார். மோடி என்ன செஞ்சாரு? விவசாயிகளை பல்வேறு பல்வேறு குழுக்களோட தீவிரவாத குழுக்களோட ஒப்பிட்டு கொச்சப்படுத்தினார். பல உயிர்கள், பல போராட்டம், ஒரு வருஷமா நடந்த போராட்டம். இந்தியாவிலேயே பெரிய ஒரு என்ன சொல்றாங்க, பாசிச பாஜக சொல்றது ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பு கொண்ட துணிச்சல் மிக்கவர், எந்த ஒரு காரியத்தையும் பின்வாங்காத பிரதம மந்திரி. விவசாய போராட்டத்தில் என்ன நடந்துச்சு? அந்த போராட்டத்துடைய விளைவு கோர்ட்டு தற்காலிக தடை செய்தது. ஆனால் பிரதமர் மோடி சர்க்கார் என்ன செஞ்சாருன்னா அந்த சட்டத்தை பின்னங்கால் பிடிக்கடிக்க ஓடுற அளவுக்கு அந்த சட்டத்தை திரும்ப வாங்கிட்டு ஓடினார். எப்படி கிடைச்சிச்சு? அவர்களுடைய போராட்டம், அந்த உறுதியான போராட்டம். நாமெல்லாம் ஈமான் கொண்டவர்கள். நம்மளுடைய உறுதித்தன்மைக்கு யாரும் சொல்லி காட்டவே வேணாம். ஒரு நேரம் ஒரு பள்ளிவாசல்ல போனா ரெண்டே ரெண்டு வார்த்தையை இமாம்கள் சொன்னா நம்ம கல்ப உயிராயிடும், ஹயாத் ஆயிடும். நமக்கெல்லாம் அப்படிதான். பிறந்த குழந்தையிலேருந்து நமக்கு மார்க்க போதனைகளையே காதுல ஊற்றி வளர்த்த ஒரு சமூகத்துல வந்த நமக்கு ஒரு சொல் போதும் நம்மளை பத்த வைக்கிறதுக்கு, நம்மளுடைய கல்வை உயிராக்கிறதுக்கு, நம்மளுடைய ஈமான உயிர்ப்பிக்கிறதுக்கு இமாம்களுடைய ஒரு வார்த்தை போதும். அந்த ஒரு வார்த்தையில ஈமான் உறுதிக்கு நமக்கு முன்வாதம் யாரும் வேணாம். அப்படிப்பட்ட அந்த விவசாயிகள் அந்த போராட்டத்தில் வெற்றி கண்டாங்க. இந்த சட்டத்துல முஸ்லிம்கள் ஒன்று கூடினால், இந்திய அளவுல போராட்டத்துல நம்ம வீரியத்தை காட்டினால் நிச்சயமாக இந்த சட்டம் நிச்சயமாக இந்த சட்டம் பின்வாங்கப்படும். அது எவ்வித மாற்றமும் இல்லை. அது வெற்றி முஸ்லிம்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அதை நாம உணர்ந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக நம்மிடம் ஒற்றுமை வேண்டும். ஒற்றுமை என்பது வலிமையின் அடையாளம். அந்த ஒற்றுமையின் வலிமை அடையாளத்தின் அடிப்படையில நாம எல்லாம் இந்திய நாட்டில் நமக்காக ஒத்துழைக்கக்கூடிய தமிழக அரசு, குறிப்பா அனைத்து அரசுகளும் நமக்காக ஒத்துழைப்பு கொடுக்குது. அந்த அடிப்படையில நாம் அந்த ஒருங்கிணைத்து இந்த போராட்டத்தை வலிமை பெற்றோம்னு தான் நிச்சயமா இந்த போராட்டத்தில் நமக்கு வெற்றி கிடைக்கும். அப்படிங்கிற அடிப்படையில இந்த போராட்டம் வெற்றி பெறையணும். இமாம்கள் மேலும் எங்க அனைத்து சமூக மக்களையும் ஒருங்கிணைச்சு இந்த போராட்டத்தை மேலும் வழிநடத்தணும் வாய்ப்பு கேட்டு சொல்லிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாகிர் தவனா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்லாஹ் அக்பர்.
அல்ஹம்துலில்லாஹ். என்னுடைய உம்மத்தில் இரு சாரார்கள் சரியாகிவிட்டால் எல்லாம் சரியாகிவிடும். ஆலிம்களும் அதிகாரிகளும் நிர்வாகிகளும் அரசியல்வாதிகளும் இருவரும் இணைகிற போது ஏற்படுகிற எழுச்சி மகத்தானது என்பது.